புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வேரிதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இளா ஜெய தங்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதற்கு நம்மளுடைய எண்ணங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த பகுதியில எண்ணங்கள் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம். வாருங்கள் என்னோடு இணைந்து. ஒவ்வொருத்தருமே நம்ம சந்தோஷம்னா எதை நினைக்கிறோம்? நிறைய படிப்பறிவு, பெரிய பதவி, இல்ல பணம் நிறைய இருக்கணும், பொருட்கள் இருக்கணும், இல்ல உடைமைகள் நிறைய இருக்கணும் அப்படின்னு இதெல்லாம் இருந்தாதான் மகிழ்ச்சி, அழகு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான காரணங்களை நம்ம யோசித்து கொண்டு அதன் பின்னால ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா உண்மையான மகிழ்ச்சி என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றது. நம்மளுடைய உள்ளம் அழகானால் இந்த உலகமே வசப்படும். உள்ளம் வசப்பட்டால் உலகமே வசப்படும். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகுபடும். நம்மளுடைய பார்வை நல்லதா இருக்கும்போது, நம்மளுடைய சிந்தனை தூய்மையா இருக்கும்போது, நம்மளுடைய செயல்கள்ல ஒரு அழகு மிளிரும். அப்பொழுது நம்முடைய குடும்பத்துல நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு காரியங்களிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய கருவிகளாக இந்த உலகத்தில் நாம் திகழ்வோம். இனியவர்களே, இப்ப நம்ம குழந்தைகளா இருக்கும்போது நம்மளுடைய பெற்றோர், உறவுகள் இவங்களுடைய முழுமையான அன்பு நமக்கு கிடைக்குதா அப்படின்னு நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருப்போம். நம்மளை ரொம்பவே அன்பு செய்யறாங்களா, ஒவ்வொரு காரியங்கள்லையும் நமக்கு நல்லது செய்யறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விசாரிக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். இளைஞர்களா மாறும்போது அந்த நேரத்துல நம்மள ஏன், எதுக்கு, என்னன்னு ரொம்ப கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோற்றம் நமக்கு ஒரு எண்ணங்கள் தோன்றும்.
எதுக்கெடுத்தாலும் நம்மள சந்தேகப்படுறாங்களா, ஏன் எதுக்குன்னு கேக்குறாங்க அப்படின்னு ஒரு விதமான கர்வமான ஒரு உணர்வு ஏற்படும். முதுமையில பாத்தீங்க அப்படின்னா நம்மளை யாராவது ஏன் என்று விசாரிக்க மாட்டாங்களா, நம்மளை கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கறை உணர்வு யாராவது நம்ம மேல மற்றவர்கள் காட்டுகின்றார்களா அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். எண்ணங்கள்ங்கிறது ஒவ்வொரு விதமான வயதுக்கும் காலங்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்ப மாறுபட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த பல வகையான வயது உடையவர்கள் ஒரு குடும்பத்துல இருக்கிறோம். அப்ப அந்த குடும்பத்துல மகிழ்ச்சியை நாம எப்படி கொண்டு வருகிறோம், இதுலதான் இருக்கிறது உண்மையான அந்த மகிழ்ச்சி ஆனந்தம் என்பது. வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு ரொம்ப சுலபமா கிடைச்சிட்டா அதுல ஒரு சுவாரஸ்யமே இருக்காதுன்னு சொல்றாங்க. போராடி கிடைக்கிற ஒவ்வொன்றிலையும் நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், வெற்றி கிடைக்கும். அதுக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம். கற்று தெரிவது கல்வி, பட்டு தெரிவது அனுபவம். கற்றது மறந்தாலும் பட்டது மறக்காது. இது கண்ணதாசனுடைய வரிகள். இந்த எண்ணங்களை நம்ம எப்பொழுதுமே மனதில் விதைத்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளுடைய மனதை அமைதியா வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சி தவழும். இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியான நாடு எதுனா டென்மார்க் தானா. அங்க உள்ள மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்காங்களாம். அப்படின்னா அங்க இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க உள்ளத்துல ஒரு நிறைவுள்ளவர்களாக இருக்கிறாங்க. அப்ப போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்றாங்க. நாம பறவைகளா இருக்க கூடாதா? நம்ம அந்த வீட்டுல பிறந்திருக்க கூடாதா? நமக்கு அப்பா அம்மா இவங்களா இருக்க கூடாதா? நம்மளுடைய உறவுகள் இவர்களா இருக்க கூடாதா? இந்த உடைமைகளா இருக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாததை குறித்து ஏங்கி அந்த நினைவுகளோடு வருத்தங்களோடு வாழாமல் கிடைத்த இந்த ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக எப்படி வாழலாம் என்று நம்மளுடைய எண்ணங்கள்ல ஒரு உறுதியும் தெளிவும் இருந்தா மகிழ்ச்சி தானாகவே தவழும். ஒரு சில நேரங்கள்ல ஒன்றுமில்லாத விஷயங்களை நாம பெருசா மனசுல எடுத்துக்கிட்டு அதனால பிரச்சனைகள் அதிகரிக்கும். சாதாரணமா எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இலகுவா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க சந்தோஷமானவர்களாக நாம இருப்போம். பிரச்சனைகளை தூரத்துல வச்சு பழகிக்கணுமா, நிம்மதிய பக்கத்துல வச்சு பழகிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பொழுதையுமே நம்ம ரொம்பவே ரசிச்சு என்ஜாய் பண்ணி சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு என்னுடைய சின்ன வயசுல நடந்த ஒரு நிகழ்வை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். சின்ன வயசுல என்னோட எண்ணம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்களேன். நான் ஒரு 1ஆம் வகுப்பு அல்லது 2ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருப்பேன் என்று நினைக்கின்றேன். அந்த வயசுல நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? இந்த ஊட்டி, கொடைக்கானல் இது போன்ற மலை பிரதேசங்கள்ல, குளிர் பிரதேசங்கள்ல வாழக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப அப்படியே வெள்ளை வெள்ளையர் என்று பளிங்கு போல இருப்பாங்க அப்படின்னு எனக்குள்ள ஒரு கற்பனை. நானா நினைச்சுக்கிட்டேன் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா அங்க பனி எப்பொழுதுமே பெய்யும், வெயில் அதிகமா இருக்காது, வெப்பம் இருக்காது, அவங்க எல்லாம் அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல வாழ்றாங்க அப்படின்னு.
அப்புறம் அந்த சமயத்துல எங்களுடைய ஊர்ல ஒரு குடும்பம் ஊட்டியில இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிறாங்க. ஊட்டில இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே ஊட்டில இருந்து வந்திருக்காங்களா, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும்னு வேக வேகமா வீட்டை விட்டு ஓடுறேன். ஓடி போய் அந்த குடும்பத்தை பாக்குறேன். அவங்க பார்த்தா அவங்க எல்லாருமே ரொம்பவே கருமையான தோற்றத்தோடு இருக்கிறாங்க. எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அப்ப அந்த ஒரு சின்ன பொண்ணு பிரியா, அவங்க என்னுடைய கிளாஸ்மேட் தான். அவங்கள்ட்ட போய் கேட்கிறேன், நீங்க உண்மையிலேயே ஊட்டில இருந்தா வந்தீங்களா அப்படின்னு. ஆமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே நான் எதுவும் சொல்லல. அப்பதான் நினைச்சுக்கிட்டேன், ஓ, எல்லா இடங்களையும் எல்லா விதமான நிற தோற்றமுடைய மனிதர்கள் வாழ்கின்றார்கள் அப்படின்னு அந்த வயசுல எனக்கு தோணுச்சு. இது போன்ற ஒவ்வொரு சமயத்திலையும் நம்ம ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளை நம்ம சந்திப்போம். நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, மகிழ்ச்சியா இருக்குல்ல. இந்த மகிழ்ச்சியான எண்ணங்களை அசை போடும் போது நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா உறுப்பினர்களும் இது போன்ற பலவிதமான மகிழ்ச்சியான தருணங்களை நாம என்ன பண்ணிருப்போம், சந்திச்சிருப்போம். நம்மளுடைய எண்ணங்கள் எப்பொழுது மகிழ்ச்சியா இருந்தா ஒரு செயல்களும் சந்தோஷமாக இருக்கும். இந்த அழகான சிந்தனையோட பாடல் வரிகளுக்குள் நம்மையே நாம் பயணிக்கலாமா? வாருங்கள், பாடல் வரிகளுக்குள் செல்லலாம்.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் எல்லோரும் வாருங்கள், என்னிடம் எல்லோரும் வாருங்கள். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் எல்லோரும் வாருங்கள், என்னிடம் எல்லோரும் வாருங்கள். உங்களை நான் இளைப்பாற்றுவேன், உங்களை நான் காப்பாற்றுவேன், உங்களை நான் தேற்றிடுவேன், உங்களை நான் ஏற்றிடுவேன். உங்களை நான் நடத்தி செல்வேன், உங்களை நான் அன்பு செய்வேன். உங்களை நான் அரவணைப்பேன், உங்களை நான் வாழச் செய்வேன். உங்களை நான் வளரச் செய்வேன், உங்களை நான் ஒளிரச் செய்வேன். உங்களை நான் மலரச் செய்வேன், உங்களை நான் மிளிரச் செய்வேன். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் எல்லோரும் வாருங்கள், என்னிடம் எல்லோரும் வாருங்கள், வாருங்கள்.
என்ன இனியவர்களே, பாடல் வரிகளை கேட்டு மகிழ்ந்தீர்களா? வாருங்கள், மீண்டும் இந்த பகுதிக்குள் இணையலாம். சரி, எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறோம், அப்படிதானே? நம்ம குடும்பத்துல. அப்ப நம்ம என்னென்ன பண்ணணும்? சில காரியங்கள் சொல்றாங்க. நல்லவர்களை துணை கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லவர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்வேன் அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்குது. ஆம் இனியவர்களே, இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் தாட்டஸா, அந்த கெட்டதா சிந்திக்கிறவங்க, புரணி பேசுறவங்க, பொல்லாததை பேசுறவங்க, பயமுறுத்துறவங்க, இது போன்றவர்களிடம் நம்ம அதிகமா உறவு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒட்டுண்ணி மாதிரி என்ன ஆயிருமா, அவங்களுடைய அந்த ஹேபிட்ஸ் பழக்க வழக்கங்கள்லாம் நமக்கு வந்துருமா. அதனால எப்பொழுதுமே ஒரு சாதனையாளர்கள், துணிவு மிக்கவங்க, நல்லதை சிந்திக்கிறவங்க, வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இது போன்ற சவால்களை சந்திக்கக்கூடியவர்கள், இது போன்ற நல்ல மனிதர்கள், நகைச்சுவை உள்ளவர்கள், நேர்மறை சிந்தனையாளர்கள், இவங்க எல்லாத்தையும் பக்கத்துல வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையா இருக்கும். இன்னும் ஒரு படிக்கு மேல சொன்னா புத்தகங்களை நமக்கு துணையா வைத்துக் கொள்ளலாம். அது இந்த உலகத்திலே மிகச் சிறந்த ஒரு நண்பனை போல. அடுத்ததா உடல் உழைப்பு. நம்ம என்னைக்குமே நம்மளுடைய மனசுல வேலை அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நான் இவ்வளவு வேலை செய்யறேன் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு அதை வந்து வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொல்லி பிரச்சனையை பெருசாக்காம உடல் உழைப்பை இன்னும் அதிகரிக்கணுமா, நேசிக்கணுமா? நல்லா உடல் உழைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப அழகா சந்தோஷமா நீண்ட ஆயுளோட இருப்போம். குளிர்ந்த நீர்ல குளிக்கணும், எப்ப பார்த்தாலும் நை நைன்னு இல்லாம நல்லா ஜாலியா அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏத்தாப்புல நம்ம வாழ பழகிக்கணும். அடுத்து கொஞ்சமா சாப்பிடணும்னு சொல்றாங்க. இது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம், அப்படிதானே?
சின்ன பிள்ளையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா நான் பாட்டுக்கு மடியில உட்காந்துட்டு ஒண்ணு ரோட்ல வேடிக்கை பார்த்துட்டோ இல்ல டிவி பார்த்துட்டோ சாப்பிட ஆரம்பிச்சேன்னா நிறைய சாப்பிடுவேன். திடீர்னு எங்க அண்ணன் வந்தாங்கன்னா போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் வச்சிருவாங்க. ஏன்னா இதுக்கு மேல அதிகமா சாப்பிட்டா உனக்கு எவ்வளவு சாப்பிடுறோம்னு தெரியாம சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கொஞ்சம் பெருசானதுனால இப்ப கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாய் சாப்பிடு. இந்த வார்த்தைகள் சொன்னோடனே என்னுடைய நினைவுகள் அங்க போயிருச்சு. அடுத்ததாக இரவு உறங்கும் முன் நெடுந்தொலைவு நட. இது மாதிரி நல்லா நடக்கும் போது பல வகையான அந்த இயற்கை சூழல்களை நம்ம பார்ப்போம், ரசிப்போம். பறவைகள், விலங்குகள் இதெல்லாம் நம்முடைய மனம் வந்து ஒரு அமைதி பெறும். நல்ல தூய்மையான காற்றை சுவாசிப்போம். அப்புறம் கீரைகள், பழங்கள், இந்த உணவுகள்லாம் எடுக்கும்போது நம்மளோட எண்ணங்கள் வந்து தூய்மையா ஆகும்னு சொல்றாங்க. அடுத்ததான் எவ்வளவு வலி இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் அழக்கூடாதுன்னு சொல்றாங்க. சிரிக்கணுமா, ஆத்திரத்தை அகற்றணும். கேலிக்கு யாராவது நம்மளை கேலி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு புன்னகையை பரிசா கொடுங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. யாராவது நம்மளை கேலி பண்ணா ஏன்னு சிரிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, முயற்சி செஞ்சு பார்க்கலாம். ஓகே. அடுத்ததான் கோபத்திற்கு, ரொம்ப கோபப்பட்டாங்க அப்படின்னா அதற்கு வந்து மௌனத்தை நம்ம கொடுக்கணும்னு சொல்றாங்க. கொஞ்சம் அமைதியா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒருத்தவங்க கோபப்பட்டாங்கன்னா அதுக்கு திரும்பி நம்ம பேசும்போது வார்த்தைகள் ஒரு போரே நடக்கும். இந்த வார்த்தைகள் போர் தான் மிகப்பெரிய அசம்பாவிதங்களுக்கு காரணமாக இருக்குது. ஒருத்தர் கோபப்படும் போது இன்னொருத்தர் அமைதியா அந்த இடத்த விட்டு போயிட்டோம்னாவே அங்க பிரச்சனைகள் பாதி கிடையாது. இது எல்லாத்தையும் நம்ம செயல் வடிவிலா செய்யறதுக்கு முன்னாடி மனதுல முதல்ல ஒரு எண்ண ஓட்டம் செய்து கொள்ளணும். மனதுல பதிய வச்சுக்கணும், இந்தந்த காரியெல்லாம் நம்ம பின்பற்றணும் அப்படின்னு ரொம்பவே கவனமா. அடுத்து நம்ம யாராவது நம்மளை அலட்சியப்படுத்தினாங்க அப்படின்னா கஷ்டப்பட வேண்டாம். ஓகே, நம்ம விலகி நின்னுக்கலாம். சரி, நம்மளை அலட்சியப்படுத்துறாங்களா, ஓகே அப்படின்னு ஒரு ஸ்டெப் நம்மளை அலட்சியப்படுத்துறாங்கன்னா ரெண்டு ஸ்டெப் பின்னாடி தள்ளி நின்னுக்கலாம். அதனால ஒண்ணும் இல்லை. நம்மளை நேசிக்கிறவங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அதனால நம்மளை நேசிக்கிறவங்கள நம்ம நேசிக்கலாம். வெறுக்கிற 4 பேர்த்தையே நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம நிம்மதியாவே வாழ முடியாது. அடுத்ததாக இதமாக பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அன்பு, நம்மளை யாராவது அன்பு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இது போன்ற உணர்வுகளை நம்மளுடைய சிந்தையில் விதைத்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை ஒரு இளைஞன் வந்து சாக்ரட்டிஸ்ட போய் கேட்டாராமா, இந்த அறிவாளிக்கும் புத்திசாலிக்கும் என்ன வித்தியாசம், எனக்கு புரியல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சாக்ரடீஸ் வந்து அவருடைய எண்ண ஓட்டத்தை அறிந்து கொண்டு சொல்றாராமா, அறிவாளி அப்படின்னா நிறைய புத்தகங்கள் நூல்களை படித்து தங்களுடைய அறிவை திறமையை வளர்த்து கொண்டவர்கள் அறிவாளிகள். சரி, புத்திசாலினா யாரு அப்படின்னு கேக்குறாங்க.
புத்திசாலியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு மரத்தடியில ஒரு வயதான தோற்றமுடைய ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்காரு. அவர்கிட்ட நீ போய் பக்கத்துல உள்ள கிராமத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு போய் கேளுங்களேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த இளைஞன் வந்து போறாரு. அந்த தோற்றம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரண தோற்றம் ரொம்பவே. அவர்கிட்ட போய் இந்த இளைஞன் வந்து கேக்குறாரு, ஏங்க பக்கத்து கிராமத்துக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? உடனே அந்த முதியவர் வந்து இப்படி பாக்குறாரு, நிமிர்ந்து பார்த்துட்டு ஒண்ணுமே பேசல. இவர் திரும்பி திரும்பி கேட்கிறாரு அந்த இளைஞர். கோவம் வந்துச்சு அந்த இளைஞனுக்கு. சரியான இவர் கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாதவராட்டுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு 4 அடி வேக வேகமா நடந்து இப்படி போறாரு சாக்ரட்டிஸை நோக்கி. உடனே அந்த முதியவர் வந்து, தம்பி நீங்க இந்த வேகத்துல நடந்து போனீங்கன்னா 10 நிமிஷத்துல அந்த கிராமத்துக்கு நீங்க போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு பதில் சொல்றாரு. சொன்ன உடனே இந்த இளைஞருக்கு ரொம்பவே கோபம். ஏங்க இவ்வளவு நேரம் நான் கேட்டுட்டு இருந்தேனே, ஏன் நீங்க சொல்லல அப்படின்னு. ஏன்னா நீ இப்பதான்ப்பா நீ நடந்த, உன்னுடைய நடையின் வேகத்தையும் அந்த ஊரினுடைய தொலைவுக்கும் எந்த அளவுக்கு போறேன்னு சொல்லிட்டு நீ ரெண்டையும் கணக்கிட்டு நேரத்தை நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாராமா. இந்த விஷயத்த சாக்ரடீஸ் அந்த இளைஞன் சொல்லும் போது இதுக்கு பேர் தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்ரடீஸ் வந்து சொன்னாராம். ஆம் இனியவர்களே, இந்த உலகத்துல பாத்தீங்க அப்படின்னா அறிவாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த உலகத்துல உள்ள நிறைய நூல்கள், நிறைய புத்தகங்கள், நிறைய படிப்பு இதெல்லாம் படிச்சு பெரிய பதவியில பெரிய நிறைய உடைமைகளோடு இருக்கிறாங்க. ஆனா இந்த அனுபவம், அந்த புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது எல்லா விதமான சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் வெகு திறமையாக கையாளக்கூடிய திறன். நாம அறிவாளிகளாகவும் இருக்க வேண்டும், அதே நேரத்துல புத்திசாலித்தனம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். எப்படிதான் நாம இருந்தாலும் சில நேரங்கள்ல சிலருடைய வார்த்தைகள், செய்கைகள் நம்மளை ரொம்பவே காயப்படுத்தும். அப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். ஒரு சின்ன கதை வழியாக சொல்ல நான் உங்களுக்கு ஆசைப்படுகிறேன். ஒரு ஊர்ல ராஜா ராணி ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு கழுதையில பயணம் செய்யறாங்க அந்த ஊர் மக்களை பார்ப்பதற்காக. அப்ப பயணம் செய்யும் போது ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல உள்ள மக்கள் வந்து பேசிக்கிறாங்க, என்ன இந்த கழுதை மேல இவங்க ரெண்டு பேரும் இப்படி பயணம் செஞ்சுட்டு போறாங்களே, பாவம் அந்த கழுதை அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் இறங்கி அந்த கழுதையை கூட்டிட்டு போறாங்க. உடனே இன்னும் கொஞ்சம் தூரத்துல மக்கள் சொல்றாங்க, கழுதை இருக்கு, இவங்க என்னன்னா ரெண்டு பேரும் இப்படி இப்படி போறாங்களே, பிழைக்க தெரியாதவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜா மட்டும் இப்ப என்ன பண்றாருன்னா கழுதை மேல ஏறி உட்காந்துட்டு ராணியை கூட்டிட்டு போறாரு. கொஞ்ச நேரம் போனோடனே பாவம் இந்த ராணியை நடக்க வச்சுட்டு இவர் மட்டும் ஏறிட்டு போறாரு அப்படின்னு பேசுறாங்க. இந்த விமர்சனத்தை கேட்டுட்டு ராஜா இறங்கிட்டு ராணியை ஏத்திட்டு போறாரு. போகும்போது ஆஹா, இந்த அரண்மனையில ராணியோட ராஜ்யம் தான் நாட்டுக்கு, ராஜாவை நடக்க விட்டுட்டு ராணி எப்படி போறாங்க பாரு அப்படின்னு பேசுறாங்க.
அப்பதான் அந்த ராஜாவும் ராணியும் உயிர்த்துணர்றாங்க. இந்த உலகத்துல நாம எப்படிப்பட்டவர்களாக வாழ்ந்தாலும் விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதனால நம்மளுடைய உள் மனதுக்கு, ஆழ் மனதுக்கு நல்லது என்று படக்கூடியவற்றை எல்லா மக்களுக்கும் நல்லது, நீதியானது எதுவோ, நேர்மையானது எதுவோ அந்த செயல்களை நாம் செய்து கொண்டு தூய்மையானவர்களாக இந்த உலகத்தில் பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்மளுடைய மனதை அமைதியான மனமாக எல்லா விமர்சனங்களையும் ஏற்றுக்கொண்டு நேரிய பாதையில் நடப்பவர்களாக வாழ்ந்தால் நிச்சயம் நம்ம குடும்பத்துல, நம்மளுடைய இல்லத்துல அமைதி, அன்பு, சமாதானம், மகிழ்ச்சி தவழும்.
அமைதியின் தெய்வமே இறைவா, எம் இதயத் தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கித் தேடுகின்ற அமைதியை. அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி. அமைதி அமைதி, எங்கும் என்றும் அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோர் அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோர் அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி. அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி. உறவை பேணிய உரிமைகள் காத்தால் அமைதி, அமைதி. உயிரை மதித்தால் உண்மையில் நிலைத்தால் அமைதி, அமைதி. உறவை பேணிய உரிமைகள் காத்தால் அமைதி, அமைதி. உயிரை மதித்தால் உண்மையில் நிலைத்தால் அமைதி, அமைதி. ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் களைந்திடுவோம். ஓங்கும் வன்முறை ஒழித்திடுவோம், வீங்கும் ஆயுதம் களைந்திடுவோம். அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி. அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, எம் இதயத் தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கித் தேடுகின்ற அமைதி. அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி.
நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே.
நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே.
சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை வென்றுயிர்ப்பேன்.
நாள்தோறும் நான் சுமக்கும் சிலுவைகளே, நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே.
நான் வாழ என்னை தடுக்கும் சிலுவைகளே. அடுத்தவர் நலன் கருதி நன்மை செய்ய வரும்போது அடுக்கடுக்காய் வரும் சிலுவைகளே. அடுத்தவர் நலன் கருதி நன்மை செய்ய வரும்போது அடுக்கடுக்காய் வரும் சிலுவைகளே. ஆண்டவன் வழியினிலே நடந்திடும் பொழுதினிலும் தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே. ஆண்டவன் வழியினிலே நடந்திடும் பொழுதினிலும் தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே. தடுத்து விழச் செய்யும் சிலுவைகளே.
சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும் உங்களை எதிர்கொள்வேன். சிலுவை நாயகன் இயேசுவின் துணையில் நானும்
ஆம் இனியவர்களே, எண்ணங்கள்ல தூய்மை, தெளிவு இதெல்லாம் நாம் பதித்து கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையும் நான் மகிழ்ச்சியாக வாழ்வேன். என்னை சுற்றியுள்ள மனிதர்களை மகிழ்ச்சியால் நான் நிறைவளிப்பேன், நிறைவுள்ளவர்களாக வாழ்வேன் என்று நாம் உறுதி எடுப்போம். உண்மையான மகிழ்ச்சி உள்ளத்தில் இருக்கிறது, நம்மளுடைய எண்ணத்தில் இருக்கின்றது. அதை நாம் உய்த்து உணர்ந்து செயல் வடிவத்தில் அதை நாம் செயலாற்றுவோம். இந்த உலகத்தில் மகிழ்ச்சியானவர்களாக, சந்தோஷமானவர்களாக வாழ, குடும்பத்தை கட்ட அமைக்க உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகின்றேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெய தங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.